வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு இடைவெளி இல்லாத சந்தோஷங்கள். இந்த கதையை எழுதியவர் கோமகள் அவர்கள். விஜயா ஆபீஸ் விட்டு வரும்போது வழக்கமில்லாத வழக்கமாக நரசிம்மனும் செல்லம்மாவும் ரொம்பவும் கலகலப்பாக பேசிக் கொண்டிருந்தார்கள். புருவத்தை உயர்த்தியவாறே நோட்டமிட்ட அவளைக் கண்டு, ஒரு நல்ல செய்திமா என்றார் நரசிம்மன். விஜி, உனக்கு திருமண யோகம் வந்தாச்சுடி என்று செல்லம்மாவின் முகத்தில்தான் எத்தனை திருப்தி. விஜய் சலனப்படவில்லை. மனதில் ஒரு சின்ன சோகம் ஆட்கொண்டது. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இத்தனை மகிழ்ச்சியா? அவளை அனுப்பிவிட்டு அவர்களால் எப்படி இருக்க முடியும்? எனக்கு திருமணத்திற்கு ஒன்றும் அவசரம் இல்லை, இன்னும் சில வருஷங்கள் போகலாமா என்று அப்பாவிடம் மனசு விட்டு அவள் எத்தனையோ தரம் கூறியிருந்தும் பெற்ற மனம் ஒத்துக்கொள்ளவில்லை. ஒன்று மட்டும் சொல்றேம்மா, சென்னையிலேயே என் வாழ்க்கை அமையுமானால் நன்றாக இருக்கும் என்று மட்டும் தன் உள்ள கிடக்கையை கூறியிருந்தாள் அவள். செல்லம், குழந்தைக்கு டிஃபன் காஃபி கொடு, பேசிக்கொண்டே சாப்பிடட்டும். விஜிமா, நீ போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா, எல்லா விஷயங்களையும் சொல்றேன் என்றார் நரசிம்மன். தன்னுடைய சாதனையை பற்றி கூறப்போகும் பெருமிதம் அவர் முகத்தில் பளிச்சிட்டது. உடை மாற்றிக்கொண்டு வந்த விஜயா காஃபியை பருகிவிட்டு டிஃபனை கொறிக்க ஆரம்பித்தாள். போன மாத கடைசியில வந்தானே ஒரு மாநிறமான பிஇ பையன், அவனுக்கு நம் சொத்து பத்துகள் தெரிய வேண்டுமா? நாம் இருப்பது சொந்த வீடானால் அதை அவன் பேரில் மாற்றிவிட வேண்டுமாம். இன்னும் என்று மேலும் பேச வந்தவரை விஜயா இடைவெட்டினாள். போதும்பா, இந்த மாதம் முதல் வாரம் பெங்களூர்வே இருந்து வந்தாங்களே, அந்த பையனுக்கு ஸ்டேட்ஸ் போகணும்னு ஆசையாம். அந்த செலவை நாம் ஏத்துக்கிட்டா அடுத்த கணமே உங்க பெண் கழுத்தை தாலியை கட்டிடுவேன்னு தந்தி கொடுத்துருக்காமா. விடுங்கப்பா, எரிச்சலோடு கூறினாள் அவள். இன்னும் ஒன்னே ஒண்ணுமா, மதுரையிலிருந்து ஒரு பேங்க் எம்ப்ளாயி வந்திருந்தானே, அவன் என்ன எழுதியிருக்கான்னு தெரியுமா? சஸ்பென்ஸ் எல்லாம் வேண்டாம்ப்பா, இந்த மாதிரி கடிதங்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான் எழுதப்பட்டிருக்கும். சீக்கிரம் சொன்னீங்கன்னா நான் என்னோட ஃபைலை கொஞ்சம் பார்ப்பேன், சலிப்போடு கூறினாள் விஜயா. இந்த வயசு பொண்ணுக்கு இப்படி கூட ஒரு சலிப்பும் கசப்பும் இருக்க முடியுமா? ஏன் இப்படி உற்சாகமே இல்லாமல் இருக்கிறாள்? ஒரு நல்ல மன வாழ்வுக்கு மனதுக்குள் கற்பனை கோட்டைகள் கட்டிக்கொண்டு அதை ஆவலோடு எதிர்பார்க்கும் வயசு இல்லையா அவளுக்கு? ஒருவேளை பெற்ற அம்மா அப்பாவை விட்டு எப்படி பிரிந்திருக்கிறதுன்னு உள்ளுக்குள் கவலைப்படுகிறாளா? என்னப்பா மௌனமாயிட்டீங்க? அவர் சிந்தனையை தட்டி எழுப்பினாள் விஜயா. ஏதோ நினப்பு என்று சமாளித்தார் அவர். பிறகு மதுரை பையனை பற்றியும் சொல்லி முடிச்சிடுறேன் விஜிமா, அப்புறம் உன் இஷ்டம் என்று ஆரம்பித்தார். அந்த மதுரை பையன் மோகன் எழுதியிருக்கான், அவனுக்கு சொல்லிக்கும்படியா மனுஷர்கள் யாரும் இல்லையாம், அம்மா மட்டும்தான். ஆடம்பரம் வேண்டாம், நகைகள் பாத்திரங்கள் புடவைகள் என்று எந்த பேரமும் வேண்டாம். எனக்கு பெண்ணை பிடித்திருக்கிறது, முக்கியமானது பெண்ணுக்கு என்னை பிடித்திருப்பதுதான், அதை தெரியப்படுத்த வேண்டுகிறேன் என்று எழுதியிருக்காமா.
விஜயாவின் முகத்தில் மூட்டப்பட்டிருந்த சலிப்பும் எரிச்சலும் சற்றே கலைந்து மெல்லிய புன்முறுவல் தவழ ஆரம்பித்தது. விஜிக்கு இந்த பையனை பிடிச்சாச்சு, அம்மா குதூகலப்பட்டாள். எனக்கு பையனை பிடிச்சிருக்கோ என்னவோ, அவரது வாசகங்கள் அணுகுமுறைகள் பிடிச்சிருக்கு, மெல்ல மொழிந்தாள் அவள். அப்போ விஜிமா, திருமண ஏற்பாடுகளை செய்யலாமா? உங்க இஷ்டம் அப்பா. பெரிதாக ஒன்றும் நாணப்படாதது போலவே மகிழ்ச்சியையும் பிரதிபலிக்கவில்லை அவள். எழுந்து தன் அறைக்கு சென்றாள் விஜயா. மோகன் வந்தான். யாரும் இல்லாததால எனக்கு நானே வரவேண்டியிருக்கு சார் என்று அவன் கூறினான். ஏன் அப்படி சொல்றீங்க மாப்பிள்ள, நாங்களெல்லாம் உங்களுக்கு இல்லையா என்று நரசிம்மன் குறுக்கிட்டார். Thank you sir என்றவன் மற்ற விஷயங்களையும் பேசி முடிவாக திருமண தேதியை நிச்சயித்துவிட்டு அழைப்பிதழ்கள் அச்சடிக்க சென்றான். பைதிபை, விஜயாவுக்கு அபிஷியலா எத்தனை இன்விடேஷன் வேண்டும்? தயக்கத்தோடு கேட்டான். 20 is enough என்றாள் விஜயா. நான் வேலையை கண்டினியூ பண்ணட்டுமா? பெற்றோர்கள் எதிரிலேயே கேட்டாள் அவள். திருமண சமயத்தில் ஒரு மாதம் லீவு போட்டுவிட்டால் அது பற்றி அப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, திருப்தியோடு புன்னகை செய்தாள். மதுரையில் விஜயா இருந்த நாட்களில் அவள் மோகனை நன்கு புரிந்து கொண்டாள். கடிதத்தில் எழுதியிருந்தபடி அவன் ஆடம்பரங்களை வெறுத்தான். அமைதியே உருவாக இருந்தான். தம்பதிகளை அழகர் கோயிலுக்கு போய் வரும்படி அனுப்பினாள் மோகனின் அம்மா. அடுத்து மீனாட்சி கோயிலுக்கு அனுப்பி வைத்தாள். மதுரையும் தன் கணவனைப் போலவே அமைதியாக உள்ளதாக எண்ணினாள் அவள். சென்னையைப் போல பார்க்கும் மனிதர்கள் எல்லாம் பரபரத்து ஓடவில்லை. இவர்கள் அவசரத்தில் ஒரு நிதானம் இருந்தது. இதய துடிப்பிற்கு இணையாக அவர்கள் உடலில். விஜி, எப்படி இருக்கு எங்க ஊரு? I like Madurai very much. அப்படியா? சென்னையை விடவா? நம்ம மதுரையாச்சே. அவள் கன்னத்தில் குங்கும ரேகைகள் ஓடி மறைந்தன. மோகனின் மனதில் இதம் தரும் மனையாள் அன்பு சுதந்திர மனங்களின் காதல் என்ற வரிகள் ஓடின. அழகிய பூங்காவில் அமைதியான மலர்கள் நில ஒளியில் குளிப்பது போல் அவர்கள் இல்லத்தில் மணமும் ஒளியும் நிறைந்திருந்தன. போனது தெரியாமல் 24 நாட்கள் ஓடிவிட்டன. விஜி, உன் விடுமுறை நாட்கள் குறைந்து கொண்டே வருகிறதே, திடீரென ஞாபகம் வந்தாற்போல் கேட்டான் மோகன். அவனது மனநிலை அவளுக்கு புரியவில்லை. விஜி, இன்னும் 4 நாட்கள் தான் இருக்கு. எதற்கு? நீ சென்னைக்கு புறப்படுவதற்கு. ஓ, நான் எப்போது புறப்படுவேன்னு நாட்களை எண்ணிக்கொண்டிருந்தீர்களா? இல்லை, உலகத்தில் உள்ள கடிகாரங்கள் எல்லாம் நிறுத்திவிடலாம்னு பார்க்கிறேன். மேகங்களை வானில் விதைத்து கதிரவன் மணிக்கணக்கை காட்டக்கூடாது என்று உத்தரவிடலாமான்னு பார்க்கிறேன். கழுக்கென்று சிரித்தாள். தமிழ் வளர்த்த மதுரையில் பிறந்து வளர்ந்தவர்னு புரிகிறது. அதனால்தானே தனிமை தவிப்பை கலாரசனையோடு கட்டி காட்டுகிறீர்கள். ஆனால் என்று எழுந்து கொண்ட விஜயா படுத்திருந்த அவனது தலைமுடியை கோதியவாறே அவரை பார்த்து சிரித்தாள். என்ன சொல்ல வந்த விஜி, ஏன் நிறுத்திட்ட?
திருமணமானதும் ஒரு ஆணும் பெண்ணும் இணை பிரியாமல் இருப்பதுதான் வாழ்க்கை என்றால் உங்கள் சங்ககால தமிழன் திரைக்கடலோடி திரவியம் தேட புறப்பட்டிருப்பானா? மோகன் தட்டென எழுந்து விடுகிறான். என்ன என்ன சொல்ல வருகிறாள் அவனது புது மனைவி? விஜி, மனம் விட்டு பேசு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை இது தம்பதிகள் இருவரும் சேர்ந்து உழைத்து சம்பாதித்து முன்னேறும் உலகம். சில வருடங்களாவது இரண்டு பேரின் வருமானமும் வங்கியில் வளர்ந்து பெருக வேண்டும். வருங்கால வாழ்க்கைக்கு சேமிப்பு இருக்குமானால் தன்னம்பிக்கையும் வளரும் அல்லவா? அப்புறம் குழந்தைகள்னு பிறந்துட்டா மனைவி அவர்களைத்தானே கவனிச்சாகணும். பிரமிப்போடு அவளை பார்த்திருந்த மோகன், பலே பலே, உன்னைத்தான் பாராட்டுறேன். கற்பனைகள் இல்லாத, சபலங்கள் இல்லாத, ஏன் சந்தோஷங்களில் இல்லாத ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கலாம் என்கிறாய், அப்படித்தானே என்றான். இடைவெளி இல்லாத சந்தோஷங்களும் கசந்துதான் போகும். அதுதான் தவறு. இடைவெளினா தனிமைன்னு அர்த்தம், பிரிவுன்னு அர்த்தம். ஐயோ பாவம், எனக்கு வேலை இருக்கு என்று கூறிவிட்டு சென்றாள் விஜயா. அன்று பரபரப்பாக முன்னதாகவே பேங்கில் இருந்து திரும்பிய மோகன், விஜி, நாளைக்கு சென்னைக்கு புறப்படணும் இல்லையா என்றான். இல்லை, நான் புறப்படுவதாக இல்லை. ஏன் விஜி? அன்று சொன்னதெல்லாம் சரிதான், நான் ஒப்புக்கொள்கிறேன் விஜி, ஆறுதலான குரலில் கூறினான் மோகன். அப்பா நமக்கு அந்த கஷ்டத்தை வைக்கவே இல்லை. இங்கே இருக்கிற கிளை ஆபீஸுக்கு எனக்கு மாற்றுதலுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். இன்னும் 2 தினங்களில் நான் வேலைக்கு சேரணும். இந்தாங்க அப்பாவோட லெட்டரும் என் அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் என்று அவற்றை அவனிடம் தந்தாள். அதை பார்த்துவிட்டு திருப்பி தந்தவன் முகத்தில் எவ்வித குதூகலத்தையும் காணோம். நான் வேலைக்கு போகிறதில் உங்களுக்கு இஷ்டம் இல்லையா? தயக்கத்தோடு கேட்டாள். இடைவெளி இல்லாத சந்தோஷங்கள் கசந்து போகும் என்று தான் பயப்படுறேன் என்றாள். விஜயா கலகலவென்று சிரித்தாள். உங்க பேங்குக்கும் என் ஆபீஸுக்கும் நிச்சயம் நிறைய இடைவெளி இருக்கிறது. ஆனால் நமக்குள் அந்த இடைவெளி நிச்சயமாக எப்போதும் இருக்கக்கூடாது. புரிகிறதா விஜி என்று அவளை எட்டி பிடிக்க முயன்றான் மோகன். அவன் கைக்குள் அகப்படாமல் தப்பி சென்று மறைந்தாள் அவள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1986. நன்றி. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம்.